அப்புறமேட்டு பண்ண முடியாதுங்கிறதுக்கோசரம் சரி திங்கக்கிழமையே வந்தா
நேரலை காண வந்து அனைவரும் லைக் போட்டு விட்டு தான் செல்ல வேண்டும் என்பது தென்றலின் வேண்டுகோள்.
அது எடுத்து கொடுத்துட்டாங்கன்னா நான் பண்ணிக்குவாங்க அப்புறம்.
அப்படி கூட சொல்லலாம். இது கூட நல்லா இருக்கு ராகவன்.
ம்
ஓகே,
சரி சரி, அதுக்கு தான் நானும் வரணுமானு அதுக்கு தான் கேட்டேன்.
ஒரு சில கமெண்ட் யூடியூப்காரனே தூக்கிடுவானா?
ஆ அதுக்கு தான். அது அவர் வந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது வந்தா வரைக்கும்.
ஓகே, இது ஓகேவா? Double okay.
ஆ ஆ அப்படித்தான் சொன்னேன். அதுக்கு தான் நான் நான் அப்போ தேவைப்படுறப்ப என்ன பண்ணுறதுன்னு கேட்டேன்.
என்ன ஒரு சிரிப்பு, என்ன ஒரு ஆனந்தம்.
அவர் வந்தா பிரச்சனை இல்லை, அதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டாங்களா?
எங்க அம்மா வேற ஃபோன் பேசுறாங்க, கத்துறாங்க, மெதுவா பேச மாட்டேங்கிறாங்க.
ஒரு அஞ்சாறு பேர் வராங்க, சும்மா கம்மியாக தான்.
நான் என்னத்த சொல்ல.
ஒரு அஞ்சாறு பேர் வருவாங்க. அது முடிக்கிற மட்டும் அது சிம்பிளாக முடிச்சுட்டு போயிடலாம். அது என்னத்துக்கு தொந்தரவு இருக்கும்.
வாங்க அப்பு வாங்க, லைவ்ல இருக்குங்க, டக்கு டக்குன்னு லைக்கை கொடுத்துட்டு சேட் பண்ணணும் சரியா?
நம்ம வீட்டுல வர சொல்லான்னு பார்த்தா நீ தான் அன்னைக்கு அந்த தொந்தரவா இருக்கிற. சரி, நான் கடையில பார்த்துருவேன்.
ஆமா வித்யா, ஒரு சில கமெண்ட் தூக்கிடுவான்.
அதை அதுக்கு தான் சரி.
ஓகே ஓகே அமரன். வாங்க சிவாஜி, என்ன ஒரு வணக்கம் சொல்லலாம். என்னது இப்படி டேஷ்? எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா?
அவரு தான் என்ன சிக்கலாம் ஒன்றும் என்னன்னு கேட்டேன். ஆ இல்லை இல்லை, அவர் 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 வீட்டுல வீட்டுக்கார வீட்டுக்கார வித்தியா இருக்குல்ல,
வாங்க வாங்க பூ, லைவ்ல பதினெட்டு பேர் இருக்கீங்க, சேட் பண்ணுங்க, லைக் கொடுங்க தயவு செஞ்சு.
அது ஆய்வாங்க ஒண்ணு பத்து வர சொல்லிக்கிறாங்க பன்னெண்டு மணிக்கு. ம் பொழுது ஆகுங்கிறாங்க. நீங்க அப்ப எங்க கொண்டு வைக்க முடியும்? ம் அதெல்லாம் முன்னாடி ரெடி பண்ணி தோசை முன்னாடியே போட்டுக்கணும் இன்னைக்கு. ஆ சரி, கொண்டு வர சொல்றேன்.
வித்யா கிளம்பியாச்சா நாளைக்கு? இல்லை, இன்னும் ஒரு நாள் எக்ஸ்டெண்ட் ஆயிடுச்சு, ஒரு ப்ரோக்ராம் சேஞ்ச் ஆயிடுச்சு.
ஆ
அதனால சண்டே போகலை, மண்டே தான் போக போகிறோம் ஊருக்கு.
ஆ ஆ சரி.
மண்டே தான் ஊருக்கு போக போகிறோம். மண்டே ஒரு நாள் அவர் லீவ் போட சொல்லியிருக்கேன். ஸோ மண்டே தான் ஊருக்கு கிளம்புவோம். மண்டே ஒரு விஷயம், ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. ஹாய், லைக் போட்டிங்களா?
அவங்க வீட்டுக்காரையும் வருவாரு.
Thank you. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா?
ஆ அதெல்லாம் சப்போர்ட் பண்ணுவாரு. அப்புறமேட்டு அவருக்கு தான் சரி, சாப்பாடு பண்ணால் போடுறதுக்கு என்ன அஞ்சாறு பேருக்கு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்போ இன்னும் ரெண்டு நாள் இருக்கா? எஸ், இன்னும் ரெண்டு நாள் இருக்கு.
ஆ அது ஆ சரி குட்டி.
வாங்க குப்பன், ஹாய், எப்படி இருக்கீங்க குப்பன்?
ஆ சரி.
சாப்பிட்டீங்களா? ஹாய் ராகினி சிஸ், வணக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காரு அமரன். என்ன சுத்திட்டே இருக்கு, எனக்கு கோவம் வருது அப்படிங்கிறீங்களா ராகினி சிஸ்டர்?
என்ன
அது என்னத்தை சொல்ல, அடிக்கடி டவர் ப்ராப்ளம்,
என்ன ம்
மற்ற நாளுக்கு இல்லை.
கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
சரி,
வாங்கிட்டு வந்து கொடுத்தலாம் முன்னாடி.
அப்போ வாங்கி
ம்
ஞாயிற்றுக்கிழமை
வாங்கிலாம் சொல்லியா
அப்படியா? ஓகே குப்பன், லைவ்ல இருக்கவங்க அப்படியே லைக் கொடுத்துருங்க.
முன்னாடி ஓப்பன் பண்ணாங்க.
லைக் கொடுத்துட்டு சேட் பண்ணுங்க.
தெரியாத அளவுக்கு இதெல்லாம் இதெல்லாம் லைட்டாக இருக்கும்.
அதுதான் முன்னாடி போகிறது, அதுதான் நீ போகிறது.
என்னை கூப்பிடவே இல்லை நீங்கள்.
அதெல்லாம் பார்த்துருக்கோம்.
கூப்பிடவே இல்லையா? ராகினி சிஸ்டரை கூப்பிடவே இல்லையா?
எத்தனை பார்த்துருக்கோம். உலக வேலை தான் பண்ணுவோம். முன்னாடி
என்னத்துக்கு கூப்பிடல உங்க?
கண்டிப்பாக.
நல்லா தான் இருக்கு ராகினி சிஸ்.
யாருக்கு மூச்சை
ஹாய் அமரன் அண்ணா வணக்கம் சொல்லியிருக்காங்க.
ஒன்று தான் போச்சுல. நேற்று நம்ம போனோம், நீ தொந்தரவு
தெரியாத அதெல்லாம் பயன் இருக்கும்.
வாங்க அப்பு வாங்க. லைவ்ல இருக்கவங்க டக்கு டக்குன்னு லைக் கொடுத்துட்டு சேட் பண்ணுங்க.
கோரி கொஞ்சம் எடுத்துட்டு தலைவலி இறக்கிட்டு மேலே ஒரு வெள்ளை சாரி இருக்குல்ல, அதுக்கு அடிச்சு ஆக்கிக்குது. கப்பு கலர் சாரி சாப்பிட தலைவர் கொஞ்சம் அழுத்து அழுத்துச்சியா?
ம்
இங்கெல்லாம் எல்லாம் அப்படியே சண்டை பண்றாங்க. சரி, நம்ம கூட தேவை.
இங்க மழை வேற பெய்யுது வித்யா. எப்போ பார்த்தாலும் மழையேவா? நேத்து மழைன்னு சொன்னீங்க.
கப்பு கலர் சாரி மே தலைவலி எடுத்துட்டு மேலே ஆடி இருக்குது.
டுடே what ஸ்பெஷலா?
நீ என்ன வருங்கம்மா சொல்றேன்.
இங்க தக்காளி சாதம் தயிர் பச்சடி தான் ஸ்பெஷல்.
உங்க அப்பா நல்லா இருக்குது. உங்க அப்பா ரைட்டு.
அங்க என்ன ஸ்பெஷல் குப்பன்?
உங்க அப்பாவுக்கு மகன் ஏன் எப்படி
அதான் அவங்க
வித்யாக்கா எனக்கு ஒரு ஹாய் சொல்லவே இல்லை. என்ன சிஸ்டர் இப்படி சொல்லிட்டீங்க? நான் உங்களுக்கு தான் வந்து ஹாய் சொன்னதே.
அவங்க வேறங்க.
மற்றவங்களுக்கெல்லாம் ஹாய் அப்படி மட்டும் தான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு மட்டும்தான் ஹாய் சிஸ்டர் அப்படின்னு நான் சொன்னேன்.
நல்லா தெரிஞ்சு வந்து அது பூர்வீகத்தை அப்படியே மகளுக்கு தான் மாற்றுறாங்க.
இவ்வளோ சொல்லி நீங்கள் வந்து சொல்லலைன்ட்டீங்களே. ஒரு வேளை உங்களுக்கு சுற்றிட்டு இருந்தனால தெரியல என்னமோ.
அது ஒன்றும் தேவையில்லை.
நான் என்னைக்காவது உங்களுக்கு நான் வந்து ஹாய் சொல்லாமல் இருந்திருக்கேன்னா இப்படி சொல்லிட்டீங்களே என்ன, நான் என்னத்த சொல்ல?
தேவையில்லடா. தேவையில்லை. சம்பாதிச்சு தேவையில்லை.
வாங்க மலர் டீச்சர் ஸ்டூடெண்ட் வாங்க மலர். ஹாய், எப்படி இருக்கீங்க?
இங்க வந்து.
ஆல்ரெடி நம்ம லைவ்க்கு வந்திருக்கீங்க தானே? அப்படியே லைவ்க்கு லைக் கொடுத்துட்டு வந்துருங்க.